வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல் டு நத்தம் ரோட்டில் கரெக்டாக சவுந்தரராஜா வித்யாலயா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் சூப்பராக வடக்கு பார்த்த திசையில் கீழே ஒரு பெட்ரூமு, மேலே ஒரு பதினாறுக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூமு அப்படின்ட்டு ஒரு செம்ம அட்டகாசமாக நல்லா தரமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே உங்களுக்காகவே நம்ம அடுத்தடுத்து நிறைய லோ பட்ஜெட்டில் ஃப்ளாட்டும் வீடுகளும் நல்லா ஹைஃபையாக செம லுக்கில் அல்ட்ரா மாடலில் நல்ல ஒரு மூணு பெட்ரூமில் ராயலாக அடுத்தடுத்து நிறைய புது வீடுகள் நம்ம இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காக புது புது வீடியோ நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு லோன் வேணும் அப்படின்னா பேங்க்கில் லோன் மூலியமாகவே நாங்கள் வாங்கித்தர ரெடியாக இருக்கோம். வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக திண்டுக்கல் டு நத்த ரோட்டில் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா வாழகாப்பட்டி பிரிவிலிருந்து உள்ள ரைட்டில் போனீங்க அப்படின்னா இந்த வீடு வந்து மெயின் ரோட்டு மேலேயே இருக்குது. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக சும்மா தரமாக கட்டியிருக்காங்க. இதனுடைய நீங்கள் இந்த வீட்டினுடைய பேஸ்மெண்ட்டை பார்த்தீங்கனாலே அந்த அளவுக்கு நல்லா செம்ம ஹைட் படுத்தி நல்லா ஹை குவாலிட்டியாக இந்த வீட்டை வந்து நல்லா செம்ம ஸ்டைலில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பெரிய கார் பார்க்கிங் ஏரியா, சூப்பராக ஒரு பெரிய கார் நிப்பாட்டலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் ஏரியாவில் போர்டிகோ ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க டைல்ஸ் கவர் பண்ணி கொடுத்து, அதே மாதிரி வீட்டு ஹாலில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க செம்ம ராயலாக சூப்பராக fall ceiling design, spot light, strip light முதற்கொண்டு எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ்லாம் நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற டைல்ஸில் செம்ம குவாலிட்டியாக எல்லாமே மார்மோனெட்டில் சூப்பரான டைல்ஸை ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு வால் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க்கு, பூஜை ரூமோட சேர்த்து டிவி ஷோகேஸோட சேர்த்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவே வார்ட்ரூஃபில் நல்லா ஹை குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிச்சனும் பார்த்தீங்கன்னா எல்லாமே மாடுலர் கிச்சனு வார்ட்ரூஃபில் போட்டு கொடுத்துருப்பாங்க. கிச்சனும் நல்லா ஒரு ஸ்பேசியஸாக இருக்கும். உங்களுக்கு கிச்சனில் ஆரோ வாட்டர் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வீடு முழுக்கவே பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் வயரிங் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பிராண்டடான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். டைம் பெர்ஃபெக்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதமாக அந்த வீட்டை வந்து நல்ல குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணி நல்லா க்யூரிங்க்கெல்லாம் டைம் எடுத்து பக்காவாக இந்த வீட்டை வந்து நல்லா டிசைன் பண்ணி கட்டி கொடுத்துருக்காங்க. நாங்கள் இந்த வீட்டினுடைய தரத்தை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா நேரில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும். நீங்கள் பேஸ்மெண்ட்டுடைய லெவலை பார்த்தாலே உங்களுக்கு இந்த வீட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கீழே ஒரு மா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு பெட்ரூமு, ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற ஒரு ஹால் சைஸு. இதுலேயுமே பார்த்திங்கன்னா டிவி ஷோகேஸும் பூஜை ரூம் வந்து தனியாக கன்னி மூலையில் ரெடிமேடாக ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பதினாறு கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெட்ரூமு, பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு பெட்ரூமு. அந்த பெட்ரூமுக்கும் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. அந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். பெயிண்டிங்கெல்லாம் நல்லா டார்க் கலர் இல்லாமல் லைட் கலரில் செம்ம பார்க்கவே செம்ம அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஸ்பாட் லைட் வந்துமே இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா லைட்டுமே டியூப் லைட் முதற்கொண்டு எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து மோட்ரு மட்டும் வாங்கிக்கிட்டால் போதும், மற்ற எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றாங்க. கீழே ஒரு கீழே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூம், மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. அதே பார்த்திங்கன்னா இந்த கீழே இருக்கிற பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற பெட்ரூமுக்கும் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபர்னிச்சர் பண்ணி கொடுத்துறாங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு நீட்டாக வீடு பார்க்குறதுக்கு செம லுக்காக இருக்கிற மாதிரி நல்லா தரமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் எல்லாமே கதவு எல்லாமே தேக்கில் தான் பண்ணுறாங்க. அட்டகாசமாக இருக்கும் வீடு பார்க்குறதுக்கு. அறுநூற்றி ஐம்பது அடி ஆறு இன்ச்சு போர் போட்டிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தண்ணி எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடியில் தண்ணி கிடைக்கிற மாதிரி நல்ல குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மேலே மாடியில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஸ்டெப்ஸுக்கு ஹெட்ரூமை வந்து காங்கிரீட்டில் க்ளோஸ் பண்ணி மேலே ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துட்றாங்க. மாடியிலேருந்து யாரும் கீழே வராத அளவுக்கு மேலே ஒரு சேஃப்டி கேட் சூப்பராக நல்ல இரும்பில் நல்ல குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பெயிண்டிங் ஒர்க் மட்டும் போயிட்டுருக்கு. மேலே பார்த்திங்கன்னா சேஃப்டி கேட்னாலும் நல்ல குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. இங்கே மேலே வந்து மாடியில் பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிறதுல ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, அதாவது ஹால் சைஸு கீழே இருக்கிற ஹால் சைஸு மேலே மாடியில் பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற ஒரு பெரிய நல்ல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமு. அந்த பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் டிசைன் அட்டகாசமாக பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் உள்ளே நம்ம அந்த என்ட்ரன்ஸ் ஆகிறோம், அதுக்குள்ளே பார்த்தீங்கனாலே தெரியும் நல்ல ஹை குவாலிட்டியாக இருக்கும். டிவி ஷோகேஸ் இங்கே பெட்ரூமுக்கு தனியாக டிவி ஷோகேஸும் பண்ணிடுறோம். அது இல்லாமல் ஃபால் சீலிங் டிசைனும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். சூப்பராக fall ceiling design strip light முதற்கொண்டு எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துறோம். இந்த ரூமுக்குமே ஸ்பாட் லைட்டு டியூப் லைட்டு எல்லாமே அட்டகாசமாக போட்டு கொடுத்துட்றாங்க. வீடு பார்க்கவே செம்ம லொக்கேஷனில் சுற்றி வந்து எல்லாமே ரெசிடென்ஸ் ஏரியா தான். வீடு முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே வீடுகள் இருக்கும். நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, இல்லை வாங்கி வாடகைக்கு விடனாலும் உடனே இம்மீடியட்டாக நீங்கள் ரெண்ட்டுக்குனாலும் போகும். அந்த அளவுக்கு ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. செம்ம குவாலிட்டியில் நத்த ரோட்டில், அதுவும் வாழக்கப்பட்டி பிரிவுக்கு ரொம்ப பக்கமாக ஒரு குவாலிட்டியான வீடு வேணும் அப்படின்னா இந்த வீட்டை வந்து நீங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் சூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த மா பதினாறுக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூம்லேயும் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா கபோர்டும் இருக்கும், ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. பாத்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். நல்லா கிட்டத்தட்ட பத்துக்கு அஞ்சு அப்படிங்கிறதுல நல்லா ஸ்பேசியஸாக சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. எல்லா மெட்டீரியல்ஸுமே பிராண்டடான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணி இந்த வீட்டை வந்து தரமாக கட்டியிருக்காங்க. மறக்காமல் இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். ஒரு ஆயிரம் சதுரடி இடத்துல ஆயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் அட்டகாசமாக தரமாக கட்டியிருக்காங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா அப்படிங்கிறத கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மேலே சுருக்கி போட்டு தட்டு ஓடலாம் ஒட்டி நீட்டாக எல்லா ஒர்க்குமே ஓரளவுக்கு க்ளோ ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டாங்க. சின்ன சின்ன ஒர்க் மட்டும் பெண்டிங் இருக்குது. வீடு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.